ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உலகெங்கிலும் இருக்கிற என்னுடைய சாய் சொந்தங்களுக்கு கூட்டு பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு என்னை பெற்ற பெற்றோர்களுடைய வாழ்த்துக்களாலும் நான் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாய்நாதருடைய பேரருளினாலும் உங்களுடைய பேராதரவினாலும் இத்தகைய பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். அந்த முயற்சியின் பலனாக அநேக சாய் சொந்தங்கள் பல பயனடைந்து வருகிறார்கள். இதில் இன்றைக்கு ஒரு முக்கியமான ஒரு பிரார்த்தனை என்னவென்று சொன்னால், தூக்கத்திலிருந்து நான் ரொம்ப ரொம்ப தூக்கம் இல்லாமல் நான் மிகவும் கஷ்டப்படுகிறேன். இந்த தூக்கத்தை எனக்கு எப்படித்தான் தரப்போகிறாய்? தூக்கம் என்பது மிகப்பெரிய சுகம். தூக்கம் இல்லாதவர்கள் துக்கம் இல்லாதவர்களாக இருக்கிறார். தூக்கம் இல்லாதவர்கள் துக்கம் இருப்பவர்களாக இருக்கிறார். அதாவது என்னவெல்லாம், அதாவது ரொம்ப துயரத்தில் இருப்பவர்கள், யாருக்கெல்லாம் தூக்கம் வராது, ரொம்ப துயரத்தில் இருப்ப இருப்பவர்கள், கடன் பட்டிருப்பவர்கள், உறவை பிரிந்திருப்பவர்கள், தனிமையாக இருப்பவர்கள், உடல் நலம் இல்லாதவர் இருப்பவர்கள், இப்படியாக அநேக காரணங்கள் தூக்கம் இன்மைக்கு காரணமாக இருக்கிறது. தோல்வி கண்டவர்கள், தொடர்ச்சியான தோல்வியை கண்டுகொண்டே இருப்பவர்கள் எல்லாம் தூக்கத்து தூக்கத்திலே அவர்களுக்கு தூக்கம் அந்த வாய்ப்பே இல்லாமல் இருக்கிறது. அநேக சாய் சொந்தங்கள் நம்மிடத்திலே, அப்பா எனக்கு தூக்கமே வரலப்பா, என்னென்னமோ கனவு வருது, கெட்ட கெட்ட கனவெல்லாம் வருது. கனவு கண்டிப்பாக கெட்ட கனவாக தான் வரும். ஏன்னா நம்ம க பகலெல்லாம் சீரியல் பார்த்துடுறோம், தொடர் சீரியல். இந்த மாதிரி சீரியலில் பார்த்துக்கணும் யாரை எப்படி ஏமாத்துறது, யாரை எப்படி கவக்கிறது, யாரை எப்படி தோக்கடிக்கிறது, இந்த மாதிரி ஒரு மைண்டு கரப்ட் ஆகிடும். அந்த மாதிரி சீரியலை பார்த்து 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 சாப்பிடும் போதெல்லாம் பார்த்துக்கிட்டே சாப்பிட்றது. என்ன சாப்பிட்றதுன்னு தெரியல. தட்டில் இருக்கிறது பத்துமா பத்தாதா, நல்லது சாப்பிட்றோமா கெட்டது சாப்பிட்றோமா, ஜீரணமாகுதா மெல்றோமா மெல்லலையா, இந்த ஜீரணமாகமாகதா பத்துமா பத்தாதா, அதிகமாக சாப்பிட்றோமா குறைச்சலா சாப்பிட்றோமா தெரியவே தெரியாது. ஆனால் சீரியலை பார்க்கறது ரொம்ப ரொம்ப தவறு. அது மட்டும் இல்லை, சோஃபாவில் படுத்துக்கிறது, சீரியல் சாப்பிட்றது, கை கழுவுறது, சோஃபாவில் படுத்துட்டு அப்படியே தூங்கிறது. பகல் பகலில் கிட்டத்தட்ட ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் தூங்கிறது. தூங்கிட்டு இரவில் தூக்கமே வரலன்னு அவஸ்தைப்படுறது. கண்டிப்பாக இந்த மாதிரி கெட்ட பகலில் பார்த்த இந்த சீரியலுடைய தாக்கம் இரவில் வந்து கனவு கெட்ட கெட்ட கனவாக தான் வரும். உடல் ஆரோக்கியம் கெட்டு போகுது, நேரம் வந்து வீணாகுது. நம்ம கதையை ஒத்துட்டு அடுத்தவன் கதையை பார்த்துட்டு இருக்கோம், நேரம் வீணாகுது, உடல் பருமன் அடையுது, நடக்கலை, எக்ஸசைஸ் இல்லை, நம்முடைய கலோரிகள் கரைக்கப்படலை, பேர்ன் பண்ணப்படலை. ஆகையினால நமக்கு ஆரோக்கியம் இல்லாமல் இருக்கிறோம். அது மட்டும் இல்லை, ஒரு கோவிலுக்கு போகிறதில்ல, சீரியல் பார்த்தாலே போதும். சீரியல் டிவியில் வரக்கூடிய அந்த கோவிலை பார்த்தாலே போதும், அது கூட பார்க்கறதில்ல. அதாவது நாளைக்கு என்ன நடக்கும், நம்மளை வந்து அந்த சீரியல் பார்க்குறவங்க என்ன டைரக்டர் என்ன பண்ணுறாரு, அடுத்து என்ன நடக்கும் போதோ அந்த நேரத்தில் வந்து சீரியல் அந்த நேரத்தில் வந்து விளம்பரம் போடுவாங்க.
அடுத்து என்ன நடக்குமோ அப்படின்னு தெரியாது. அந்த நேரத்தில் வந்து தொடரும் அப்படின்னு போடுவாங்க. அதுக்காக காத்து கடந்து பார்க்குறவங்களாம் இருக்காங்க. ட்ரெயினை நிப்பாட்டிட்டு பார்க்குறவங்களாம் இருக்காங்க. அந்த ஸ்டேஷனில் இறங்கி சொந்தக்கார வீட்டில் டிவி பார்த்துட்டு அந்த சீரியல் பார்த்துட்டு போகிறவங்க இருக்காங்க. பார்க்கலன்னா செல் செல்லுலேயே மறுபடியும் அதை வந்து பா ஓட வச்சு பார்க்குறவங்க இருக்காங்க. இவ்வளவு மோகம் இருக்காங்க சீரியலில். இதை விட்டு ஒழிக்கணும், கண்டிப்பாக விட்டு ஒழிக்கணும். அப்போ தான் கனவு, கெட்ட கனவு வராது, நல்ல கனவு வரும். சாய்நாதருடைய பேரை அவருடைய சீரியலை பார்ப்போம். கண்டிப்பாக நல்ல சீரியல், ஒருமையான அழகாக எவ்வளோ அழகாக எடுக்கக்கூடிய அந்த சீரியல், சாய்பாபாவுடைய சீரியல்லாம் நிறைய போகுது. அதெல்லாம் பார்க்கணும். இப்போ தூக்கம் வர்றதுக்கு நம்ம என்ன செய்யணும்? ஒரு வைத்தியம், முக்கியமான வைத்தியம். தூக்கம் வரலன்னா கண்டிப்பாக சாய் சச்சரித்திரம் படிங்க. சாய்நாதருடைய சரித்திரம், அவர் எப்படி வாழ்ந்தார், எப்படி என்னென்ன அற்புதங்களை புரிந்தார், எவ்வளவு நாட்கள் வாழ்ந்தார், எங்கிருந்தார், எத்தனை எத்தனையோ அற்புதங்களை அவர் செய்திருக்கிறார். நம்முடைய வாழ்நாளிலும் கூட இப்பொழுதும் கூட அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இப்பொழுதும் கூட அவர் அற்புதங்களை செய்து கொண்டே இருக்கிறார். நான் மட்டும் இல்லை, இங்க இதை பார்க்கிற பாபாவுடைய பெயரை உச்சரிக்கிற ஒவ்வொரு பக்தரும் அதை அனுபவிக்கிறார்கள் என்பது நிச்சயம், நிதர்சனம். ஆகினாலே இந்த சச்சரித்திரத்தை நம்ம திறந்து எப்போ நமக்கு தூக்கம் வரலையோ இந்த சீரியல்லாம் விட்டொழிக்கணும். விட்டொழிச்சிட்டு நம்ம வந்து படுக்கைக்கு போகிறதுக்கு முன்பாக சாப்பிட்டுட்டு அப்படியே படுக்கக்கூடாது. அப்பவும் தூக்கம் வராது. கண்டிப்பாக சாப்பிட்ட உடனே படுத்தோம்னா கண்டிப்பாக தூக்கம் வராது. ஏன்னா அந்த சாப்பாடு நம்மகிட்ட ஜீரணமாகவே இல்லை, கண்டிப்பாக தூக்கம் வராது. சச்சரித்திரம் படிங்க. ஒரு அரை மணி நேரம் புக்கை எடுத்து படிச்சுட்டு அந்த நேரத்தில் பாருங்க. அதே எண்ணத்தில் அதே மந்திரத்தை, சாய்நாதருடைய மந்திரத்தை சொல்லிகிட்டே அப்படி தூங்கணும்னா, புத்தகத்தை மூடி வச்சுட்டு அப்படியே தூங்கணும்னா அந்த மந்திரத்தை சொல்லிகிட்டே தூங்கிட்டு மறுநாள் காலையில் எழுந்த உடனே முதல்ல சாய்நாதருடைய அந்த மந்திரம் ஓம் சாய் நமோ நமக, ஸ்ரீ சாய் நமோ நமக அப்படி சொல்லிகிட்டே இருந்தோம்னாக்கா கண்டிப்பாக தூங்குன நேரமெல்லாம் அவர் மந்திரத்தை சொன்ன நேரமாக நமக்கு அந்த அந்த இது கிடைக்கும், பாக்கியம் கிடைக்கும். தூங்குன நேரம் அந்த அஞ்சு மணி நேரம் தூங்குறோம், இல்லை ஏழு மணி நேரம் தூங்குறோம்னா அந்த அந்த நேரம் முழுக்க மந்திரத்தை சொன்ன அந்த பலன் நமக்கு கிடைக்கும். இப்போ பாருங்க, சச்சரித்திரத்தை படித்தா என்ன நடக்கும், என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கவிதை மாதிரி அல்லது உரைநடை மாதிரி ஒரு செய்யுள் மாதிரி நம்ம சொல்லுவோமே. சாயியின் சரித்திரமே சச்சரித்திரம், சாயியின் சரித்திரமே சச்சரித்திரம், சாயியின் வரலாறே நமக்கு சத் சங்கம். சாயியின் சரித்திரம் படி, சாயாது உன் சரித்திரம் பிடி. பாபா சரித்திரம் படி, பாப வினைகளை முடி. பாபா சரித்திரம் படி, பாப வினைகளை முடி.
சச்சரித்திரம் சத்தான சரித்திரம். சச்சரித்திரம் சத்தான சரித்திரம். சாத்திரங்கள் அனைத்திற்கும் வித்தான சரித்திரம். சத்விஷயங்கள் அடங்கிய சாத்வீக சரித்திரம். சத்விஷயங்கள் அடங்கிய சாத்வீக சரித்திரம். சன்மார்க்கம் துலங்கிடும் சத்திய சரித்திரம். சன்மார்க்கம் துலங்கிடும் சத்திய சரித்திரம். சகலமும் உணர்ந்திட பகலவன் சரித்திரம். சகலமும் உணர்ந்திட பகலவன் சரித்திரம். உலகமே அடங்கிடும் உன்னத சரித்திரம். பிறகென்ன அவர் சரித்திரம் படி உன் தரித்திரம் முடி. எட்டி வணங்கும் தெய்வங்களிடையே தொட்டு வணங்கும் தெய்வம் சாய். தொட்டு வணங்க முடியும். எந்த எந்த ஆலயத்திற்கு சென்றாலும் கூட நாம் அவரை தொட்டு வணங்குறதுக்கு முடியாது. நம்ம எக்ஸப்ட் பண்டரிபுரம் தவிர தொட்டு வணங்க முடியாது. ஆலிங்கனம் பண்ணிக்கலாங்க பண்டரிபுரம். அதே மாதிரி பண்டரிநாதராக விளங்கக்கூடிய அவருடைய அவதாரமாக விளங்கக்கூடிய நம்முடைய சாய்நாதரை கூட நாம் கட்டிப்பிடிச்சுக்கலாம், தொட்டு வணங்கலாம், காலை பிடிக்கலாம், கஷ்டங்களெல்லாம் போக்கலாம், அவருடைய கன்னத்தை தொடலாம், முத்தம் கொடுக்கலாம். அந்த மாதிரி சச்சரித்திரம் படித்து நம்ம தினத்தெல்லாம் தொடச்சி தூக்கத்தை வரவழைத்து நல்ல தூக்கம் தூங்கி ஆரோக்கியமான தூக்கம் தூங்கி மகிழ்ச்சியாக இருக்க பிரார்த்தனை செய்கிறேன். நீங்கள் அதை கடைபிடியுங்கள். நன்றாக நீங்களும் கூட வாழ முடியும். நானெல்லாம் வந்து இந்த பிரார்த்தனையை படிக்கும்போது வாட்ஸ்அப்பில் பார்க்கும்பொழுது குறைந்தது ஒரு மணிக்கு மேல் தான் ஆகிறது தூங்குவதற்கு. நான்கு மணிக்கு எழுந்து விடுகிறேன். ஒருவேளை எழுப்பல்னா எழும்பல்னா யாரோ என்னை எழுப்புறாங்க. மனைவி படுத்துட்டு இருப்பாங்க, மகன் படுத்துட்டு இருப்பாரு. யார் எழுப்புனான்னு தெரியாது. தட்டி எழுப்புவாங்க, டப்பால் ஏஞ்சிப்பேன். ஏஞ்சிட்டு மறுபடியும் ப்ரேயர் படி பண்ணுவேன். பிரம்ம முகூர்த்தத்தில் ப்ரேயர் பண்ண ஆரம்பிச்சிடுவேன். நான் தூங்குனது ஒன்று ரெண்டு மூணு நாலு மூணு மணி நேரமோ நாலு மணி நேரமோ தான். ஆனாலும் கூட உற்சாகமாக இருக்க முடிகிறது, உற்சாகம் இருக்க முடியுது. ஆனால் ஏன், காரணம் என்ன அப்படின்னா, பாபாவை அந்த அந்த அவருடைய சரித்திரத்தை படித்துக் கொண்டே இருக்கிறோம், எப்பொழுதுமே படித்துக் கொண்டே இருக்கிறோம். அவருடைய கதையிலே மூழ்கி இருக்கிறோம். அவருடைய அந்த அற்புதங்களையே நாம் செய்து அந்த அற்புதங்களையே அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். ஆகையினாலே நமக்கு உற்சாகம் இருக்க முடியுது. நீங்களும் கூட முயற்சி செய்து பாருங்கள். கண்டிப்பாக சச்சரித்திரம் படியுங்கள், சாயாமல் வாழுங்கள். ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.